தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என் அன்பில் நிலைத்திருங்கள். ஆண்டவருடைய அன்பிலே நாங்கள் நிலைத்திருக்கிறோம். ஆண்டவருடைய அன்பால் ஈர்த்திழுக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய அன்பால் வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாமே இறைமயமாக வேண்டும், இறைவனுடைய அன்பு மயமாக மாற வேண்டும். நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செய்வதன் மூலம், ஒருவருக்கொருவர் பரிவு காட்டுவதன் மூலம், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வதன் மூலம், ஒருவர் ஒருவருக்கு உதவி ஒத்தாசையாக இருப்பதன் மூலம், ஒருவர் மீது ஒருவர் அக்கறை கொள்ளுவதன் மூலம் எங்களுடைய அன்பை வெளிப்படுத்த முடியும். அதுதான் இறை அன்பாக இருக்கின்றது. தூய பவுலடிகளார் அழகாக கேட்கின்றார், உங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றும் தூய ஆவியார் குடிகொள்ளும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? ஒவ்வொரு உள்ளங்களிலும் ஆண்டவர் எழுந்தருளி இருக்கின்றார். ஒவ்வொரு உள்ளங்களிலும் ஆண்டவர் குடிகொண்டிருக்கின்றார். தூய பவுலடிகளார் சவுலாக இருக்கின்ற நேரத்திலே தமஸ்குக்கு செல்கின்ற வழியிலே, கிறிஸ்தவர்களை துன்புறுத்த செல்கின்ற வழியிலே ஆண்டவர் தடுத்தாட்கொள்ளப்படுகின்றார். ஆண்டவர் அவருக்கு தான் யார் என்பதை வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்கின்ற பொழுது, நீ துன்புறுத்தும் கிறிஸ்து தான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு வெளிப்படுத்துகின்றார். இதிலிருந்து நாங்கள் பார்க்கின்றோம், ஒவ்வொருவரிலும் கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எங்களிலே வாழுகின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும் நாங்கள் அன்பு செய்யாமல், நேசிக்காமல், ஒவ்வொரு உள்ளங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் கிறிஸ்துவனுடைய அன்பில் நிலைத்திருக்க முடியாது. முதலில் ஒவ்வொரு உள்ளங்களிலும் நாங்கள் கிறிஸ்துவை கண்டுகொள்ள வேண்டும். அந்த கண்டுகொள்ளுகின்ற கிறிஸ்துவுக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். ஆகவேதான் எங்களோடு வாழ்பவர்களை அன்பு செய்வதன் மூலமாக கிறிஸ்துவை அன்பு செய்து கிறிஸ்துவுடைய அன்பில் நிலைத்திருக்கும் உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறை அன்பின் பிள்ளைகளாக வாழ ஒரு மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.